தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ராசியிலேயே சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கின்றார். தன யோகம் பல்கி பெருகக்கூடிய லாபம் படைத்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் சுக்கிரனுடைய அனுகிரகம், சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் இவைகள்லாம் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய காரணத்தினால சுபமும் யோகமும் லாபத்தோடு கிடைக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. பொதுவாக சந்திராசமும் வேதியோ இல்லாமல் இருந்தாலே ஒரு நல்ல யோகம். அதன்படி இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களே உங்களுக்கு சந்திராசமோ அல்லது வேதியோ இல்லை. இந்த வாரம் அப்படின்னு சொல்கிறப்ப நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 4/2/2024 முதல் 10/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே சுக்கிர பகவானும் ரெண்டாம் இடத்திலே சூரிய பகவானோடு, அதாவது அவர்தான் பாக்கியாதிபதி, சூரிய பகவானோடு புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாம் இடத்திலே சனி பகவானும், நான்காம் இடத்திலே ராகு பகவானும், ஐந்தாம் இடத்திலே குரு பகவானும், 10ஆம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 12, 1, 2 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்க காத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல விஷயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் 4/2/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய நவமி திதி மதியம் 2 மணி வரையும், அதன் பின்பு தசமி திதி வருகிறது. அன்று முழுவதும் மரணயோகம். அன்று நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அடுத்தபடியாக திங்கட்கிழமை, அதாவது 5/2/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய தசமி திதி மதியம் 1 மணி வரையும், அதன் பின்பு ஏகாதசி திதியும், நட்சத்திரம் அன்று முழுவதுமே கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 6/2/2024 திதி மதியம் 1 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு நட்சத்திரம் மூல நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், அமிர்த யோகம் சித்தயோகம் கூடிய நாள், நல்ல நாள். அடுத்து புதன்கிழமை, அதாவது 7/2/2024 அன்றைய தினம் திரியோதசி திதி, அதாவது பகல் 11 மணிக்கு மேலே திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. நட்சத்திரம் பூரண நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். அடுத்து வியாழக்கிழமை, இந்த வாரத்திலேயே சுபம் முகூர்த்த நாள் அப்படின்னு சொன்னால் அந்த வியாழக்கிழமை ஒரு நாள் தான், அதாவது 8/2/2024 அந்த நாளில் வந்து யோகம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சித்த யோகம் கூடிய நாள். திதி வந்து சதுர்த்தசி திதி பகல் 10 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம், சுபமுகூர்த்த நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை, இந்த மாதத்திலேயே, ஏன் இந்த வாரத்தில் இந்த மாதத்துலேயும் கூட சொல்லலாம், அப்பேற்பட்ட ஒரு அருமையான நாள் இந்த வெள்ளிக்கிழமை 9/2/2024. திதி வந்து அமாவாசை திதி. அது சாதாரண அமாவாசை இல்லை, தை மாதத்தில் வந்த அமாவாசை தை அமாவாசையாக வருகிறது. அன்றைய முழுவதுமே மரணயோகம் கூடிய நேரம். அதே நேரத்தில் அன்றைக்கி நட்சத்திரம் வலுவான நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், யோகபலன் தரக்கூடிய அருமையான நட்சத்திரம் அமைகிறது. அன்று வந்து தை அமாவாசை. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது 10/2/2024. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய முதல் திதி பிரதமை திதி. தனுசு ராசி அன்பர்களே, இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக கிரக அமைப்புகள். அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார், பாக்யாதிபதி அமர்ந்திருக்கின்றார், ஜீவனாதிபதி அமர்ந்திருக்கின்றார். பணப்பொருளாதாரம் இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பார்க்கிற அளவுக்கு லாபங்களை கொடுக்கும், யோகத்தையும் கொடுக்கும். அட்டமாதிபதியின் வருகையினால் சிறு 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 குழப்பங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா விரைய செலவுகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அட்டமாதிபதியாகிய சந்திரபான் உங்கள் ராசியில் அமரும் பொழுது, அது மூல நட்சத்திரத்தில் உட்காரும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு விரயத்தை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. எவ்வளோ இருந்தாலும் பணம் வந்து வந்து போகும், அதுதான் வந்து பெரிய விஷயம். அதனால் வந்து வந்து போகிறனால அந்த வரும் பணத்தை கூடுமான வர உங்களுக்கு முதலீடுகளாகவோ அல்லது வந்து தகுந்த முறையில் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு பணப்பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் சூரிய பகவானோட சேர்ந்து புதவான் உட்கார்ந்துருக்குது, நல்ல லாபத்தை கொடுக்கும். அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து சிறந்த வாரம். எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து கை கொடுத்து வரும். அதே மாதிரி பணி மாறுதல்கள், வேலை சுமைகள் குறைவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் கிடைக்கும். எல்லாத்தையும் விட இந்த வாரத்தில் வந்து மாணவ செல்வங்களுக்கு தான் அற்புதமான வாரமாக அமைகிறது. ஏன்னா புதனை வந்து சேர்ந்து அமர்ந்திருக்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும். மாணவர்களே, உங்களுக்கு ஆசிரியர் மாணவர் உறவு ஒரு பலப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொண்டால் குறிப்பாக சூரியன் சேர்ந்து உட்கார்ந்துருக்கனால அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் நிறைய படிச்சீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் முழு ஆண்டு தேர்வுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஃபவுண்டேஷனான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அடுத்து வந்து உடல்நிலை, இதுதான் கொஞ்சம் கவனம். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியாகிய சுக்கிரபகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கனால உடலும் மனமும் தேவையில்லாத பதட்டத்தையும் அல்லது பயத்தையும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஆறாம் இடம் வயிறு, அதனால் வயிறு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறப்ப தேவையில்லாத உணவுகளை, ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை சாப்பிட்றது அல்லது வந்து அஜீரணமாகாத பொருள்களை எல்லாம் அகல நேரத்தில் உட்கொள்ளுதல், இவற்றையெல்லாம் தவிர்த்தால் உடல் ரீதியாக மன ரீதியாக நல்ல பலனை இந்த வாரம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்ததும் எச்சரிக்கையாகவே இருந்துக்குங்க. பெண்களுக்கு சுபமும் யோகமும் லாபத்தோடு கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் செவ்வாயோட சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாரமாக அமைய காத்திருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள், வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி தந்தை வழி உறவுகளாலும் நண்பர்களாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. குறிப்பாக வந்து குழந்தை செல்வங்கள், குழந்தைகளால் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டாலும் அது சுபமான தொல்லைகளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்கள் முன்னேறுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் கணவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். கணவருடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பங்களிப்பும் இந்த வாரம் கொஞ்சம் அதிகப்படியான கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த திருப்பங்களும் லாபங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் நிதானமான பக்கம் கடைபிடித்தால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்த வாரம் சுப செய்திகள் கிடைக்கும். இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முக்கியமாக வந்து ஏகாதசி தேதி வருகிறது. அன்று வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருகிறது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான நாள் தை அமாவாசை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. தை அமாவாசையில் அவரவருடைய இல்லங்களிலே இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணினீங்கன்னால் நிச்சயமாக உங்களுக்கு சகலவிதமான நன்மைகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.